வணக்கம் நண்பர்களே. நாம் இன்றைக்கி என்ன தலைப்பு பார்க்க போகிறோம் அப்படின்னா, மனசில் என்ன உள்ளதோ அதையே வெளியவும் நம்ம உணரலாம். அதாவது அகம் எவ்வாறோ புறமும் அவ்வாறே, சரிங்களா? இது ஒரு சிறிய கதை மூலமாக நான் உங்களை இதுக்கு இதை தெளிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு காட்டில் ரெண்டு புலிங்க இருக்குது, ரொம்ப ஆக்ரோஷமாக சண்டை போட்டு ரெண்டு ஆக்ரோஷமாக பேசிக்கிட்டு இருக்குது. என்ன பேசிக்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புலி சொல்லுது, கிடையாது நான் சொல்கிறது தான் சரி. இன்னொரு புலி, இல்லை நான் சொல்கிறது தான் சரி அப்படின்னு சொல்லுது. சரி, ரொம்ப ஆக்ரோஷமாக பேசிக்கிட்டு என்ன பேசிக்கிட்டு இருக்கு? சரி, இதுக்கு வந்து ரெண்டு சண்டை போட்டே போயிட்டுருக்கு. அந்த இடத்துல ஒரு துறவி வந்து ஆழ்ந்த தியானத்தில் இருக்கார். அந்த துறவிக்கிட்ட போயிட்டு நம்ம இதுக்கான ஒரு முடிவை நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி போயிட்டு ரெண்டு பேருமே துறவிகிட்ட வணங்கி, துறவி அவர்களே, எங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை, இந்த பிரச்சனையை நீங்கள் தான் தீர்த்து வைக்கணும் அப்படின்னு கேட்டவுடனே அந்த துறவி சொல்கிறாரு, என்ன பிரச்சனை சொல்லுங்கள் அப்படின்னு சொன்ன உடனே, அதாவது அதுக்கு முன்னாடி என்ன சொல்கிறாரு, உங்கள் ரெண்டு பேருமே ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கீங்க, உங்கள் ஆக்ரோஷத்தை வந்து உங்கள் சண்டை உணர்வை அதை வந்து நிறுத்திட்டு பொறுமையாக அமைதியாக ரிலாக்ஸாக என்கிட்ட பேசுங்க, சாந்தமாக பேசுங்க அப்படின்னு சொல்கிறாரு. சரி, இப்போ வந்து சொல்ல வராங்க. முதல்ல ஒரு புலி சொல்லுது, குரு அவர்களே, நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நரகம் மேலே இருக்குது, சொர்க்கம் கீழே இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன். ஆனால் என் நண்பன் என்ன சொல்கிறான்னா, சொர்க்கம் மேலே இருக்குது, நரகம் கீழே இருக்குது அப்படின்றான். நாங்கள் ரெண்டு பேரில் யார் சரி யார் தவறுன்னு தெரியல, இதுக்கு நீங்கள் தான் சரியான விடை சொல்லணும், சரியான பதிலை சொல்லணும்னு சொல்கிறார். இப்போ வந்து நம்ம குரு என்ன பண்ணுறாரு, கொஞ்சம் அமைதியாக இருந்துட்டு, சரி நீங்கள் ரெண்டு பேர் சொல்கிறதும் சரி கிடையாது, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, அதாவது சொர்க்கமும் நரகமும் மேலேயும் இல்லை கீழேயும் இல்லை அப்படி என்ன சொல்ல வரீங்க அப்படின்னா, சொர்க்கம் நரகம் என்பது நம்மளுடைய எண்ணத்தில் உள்ளது. நாம் எப்படி மனசில் எந்த மாதிரியான எண்ணத்தை நம்ம வச்சுருக்கோமோ அதுதான் வந்து நமக்கு சொர்க்கமாகவும் நரகமாகவும் இருக்கும். இப்போ நீங்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரெண்டு பேருமே வந்து என்ன பண்ணீங்க, ஆக்ரோஷமாக சண்டை போட ஆக்ரோஷமாக பேசிக்கிட்டு வந்தீங்க இல்லையா? அதோட விளைவு என்ன ஆயிருக்கும், ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டுட்டு உங்களில் யாரோ ஒருத்தர் மரணிக்க நேரலாம், இல்லது உங்களுடைய நட்பு முற்றிலுமாக போயிட்டுருக்கோம், ஒரு எதிரியாக ஒரு சண்டையாளியாக மாறிட்டுருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ அந்த ரெண்டு புலிகளுமே பார்த்தீங்கன்னா புரிய ஆரம்பிக்குது, ஆமாம் சரிதான் நீங்கள் சொல்கிறது. ஸோ சொர்க்கமும் நரகமும் நாம் மனசில் எந்த மாதிரியான உணர்வுகளை கொண்டிருக்கோமோ அதை தான் வந்து சொர்க்கம் நரகம். நாம் வந்து அமைதியும் சந்தோஷம் சாந்தத்தை நம்ம கொண்டு வந்தோம் அப்படின்னா நாம் வாழக்கூடிய இந்த பூமியே வந்து நமக்கு சொர்க்கமாக இருக்கும். நம்மளுடைய மனசில் வந்து வெறுப்பு, குரோதம், ஆக்ரோஷம் இதெல்லாம் மாதிரியான வெறுப்பு, பகை, சண்டை உணர்ச்சி, பொறாமை உணர்ச்சி இதெல்லாம் வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு வாழும் இந்த பூமியே வந்து பார்த்திங்கன்னா நரக பூமியாக இருக்கும் அப்படின்னு துறவி சொன்னோன்னே இவங்க ரெண்டு பேருமே வந்து நாம் வந்து இனி நம்மளுடைய சந்தேகத்துக்கு ஒரு விடை கிடைச்சிது அப்படின்னு புரிஞ்சுட்டு நாம் இது நாள் வரைக்கும் எந்த மாதிரியான உணர்வுகளை இருந்தோம் அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கிட்டோம். இனி நாம் நல்ல நண்பர்களாக இருப்போம். இப்போது இந்த கதையிலேருந்து நமக்கான ஒரு கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாமளும் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் காலை முதல் இரவு வரைக்கும் பார்த்தீங்கன்னா பல சூழ்நிலைகளை சந்திக்கிறோம், பல இன்னல்களை சந்திக்கிறோம். ஆனால் அதிலலாம் வந்து பார்த்திங்கன்னா நாம் நம்மளை போய் சிக்க வைக்காமல் நம்மளுடைய உணர்வு அதில் போய் மாட்டிக்காமல் இருக்க இறை வழிபாடும் நல்ல தூய சிந்தனையும் நமக்குள்ளே மேம்பட வேணும் அப்படின்னு வந்து இந்த கருத்து இந்த கதை மூலமாக நாம் தெரிஞ்சுக்கலாம். 100% நல்ல நேர்மையான பாசிட்டிவான எண்ணங்களை நம்ம நமக்குள்ளே வளர்த்துக்க முற்பட வேண்டும். சரிங்களா? எனவே இந்த கதை நம்மளுடைய வாழ்க்கைக்கு மிக பயனுள்ளதாக அமையும் என்று நான் நம்புகிறேன். நான் படித்ததிலிருந்து உங்களுக்கான ஒரு சிறு கதை தொகுப்பு. நன்றி, வணக்கம்.